தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்துங்க நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கோபியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலைங்க இந்த குருமந்தூர் ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கரா, அதாவது இந்த மூணே முக்கால் ஏக்கரா எங்கே மூணே கால் ஏக்கரா, அதில் ரெண்டே கால் ஏக்கரா வந்து இதுக்கு முந்தின வீடியோ போட்டிருப்பேன். அதனோட ஜாயிண்ட் பூமி தான் இது. இது வந்து காட்டுக்காரர் வந்து மொத்தமாக மூணே காலாக தான் ஒட் ஒட்டுக்கா தரேன்னாங்க. அப்போ நாங்கள் தான் வந்து அந்த ரெண்டே கால் தனியாகவும் இதுக்கு தனியாகவும் பார்ட்டி ஏற்பாடு பண்ணி சேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னாங்க பஞ்சாயத்து நம்ம எல்பிபி வாய்க்கா சேர்ந்த தடம், பஞ்சாயத்து தடம் தான் கணக்கு. இந்த தடத்து பேஸ் வந்து இந்த காட்டுக்கு ஒரு ஏக்கராவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வருதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடியாட்டம் வருது. ஐநூறு அடி வராது, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நானூறு அடியாட்டம் வருங்க ரெண்டு பக்கமுமே. வாய்க்காலை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்குது. நான் வாய்க்காலை தாண்டிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நம்ம பைப்போ அல்லது சின்னதாக ஒரு பாலம் மாதிரியே போட்டு இந்த பக்கம் வந்துக்கலாம். இது தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா இப்போ அந்த ரெண்டே கால் ஏக்கரை சொன்னோம்ல, அதிலிருந்தே வந்து இந்த வாய்க்கால் ஓரமாக பைப் போட்டு இது கொண்டு வந்து விட்ருக்குறாங்க. அப்புறம் எல்பிபி தண்ணி பாசன வசதியும் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது இந்த ஒரு ஏக்கராவுக்கு மட்டும் வந்து கூட்டு கிணறு ஒன்று இருக்குதுங்க. கூட்டு கிணறு இந்த ஒரு ஏக்கராவுக்கு தனியாக இருக்குது. காட்டினுடைய இந்த தோட்டத்தில் வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூறு அடி தான் வருங்க காட்டினுடைய அகலம். நீளம் வந்து ஒரு நானூறு அடியாட்டம் வருதுன்னு வச்சுங்களேன். அதில் ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான். தண்ணி பாருங்க பாஞ்சிட்டு இருக்குது. இந்த வாழை முழுசுங்க, இந்த வாழை, இந்த சோளப்பயிர் இதெல்லாம் சேர்ந்தா தான் இதில் ஒரு ஏக்கராங்க சரியாக. இந்த ஒரு ஏக்கராவுக்கு வந்து அந்த குபேர மூலை வந்து பார்த்திங்கன்னாங்க கொஞ்சம் கட்டான மாதிரி தான் வருது. ஏன்னா வாய்க்கால் வந்து அந்த இடத்துல டர்ன் ஆகுது, கொஞ்சம் பெண்டு திரும்புதான். அதனால் வந்து குபேர மூலை கொஞ்சம் சுருங்குன மாதிரி தான் போகுது. அதுக்கு தான் நேரில் பார்த்துடலாம். மற்றபடிக்கு மண் செம்மண்ணே தாங்க, அருமையான பூமி. இந்த காட்டில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் எதுவும் இல்லை.
இப்போ இந்த எல்பிபி வாய்க்கால் வந்து இதுதாங்க. நம்ம அந்த இடத்துலேருந்து இறங்கணும். இந்த இடத்துல வந்து டர்ன் ஆகுதுன்னு சொன்னேன்ல, இந்த டர்ன் வந்து அந்த இடத்துல தாங்க. இங்கே தான் டர்ன் ஆகுது. இதிலிருந்தே வந்து நம்மளுக்கு இந்த அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி வருதுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல அக்னி மூலை இழுத்த மாதிரி குபேர மூலை அந்த இடத்துல கரெக்டாக குபேர மூலை டர்னு. இப்படி தான் அந்த காடு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துலையும் வந்து காடு வந்து ஒரு அகலம் ஒரு நூறு அடியாட்டம் வருது. நீளம் வந்து ஒரு முந்நூறுலேருந்து ஒரு நானூறு அடிக்காட்டம் வருது. சருவெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு வடக்கு சருவு தான் வருது. சருவெல்லாம் பிரச்சனை இல்லை. இது இந்த வாய்க்கால் வந்து இவங்க சொந்த காட்டுக்குள்ளே தான் போகுது. கூட்டு கிணறு இருக்குதுல்ல அந்த காட்டுக்கு, அந்த கிணத்து தண்ணி வந்து இப்போ பாஞ்சிட்ருக்குது. அதான் மொத்தம் வந்து அந்த மூணே கால் ஏக்கராவில் அந்த ரெண்டே கால் ஏக்கரா ஒரு ஐட்டம், இந்த ஒரு ஏக்கரா ஒரு ஐட்டம். இதுக்கு அதுக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி தூரத்தில் வித்தியாசத்தில் இருக்குதுங்க. தண்ணியெலாம் நல்ல தண்ணிங்க, நல்லா ஆரோ வாட்டுற மாதிரி. மண் நல்ல செம்மண். ஆவரேஜாக வந்து அவங்க மூணே கால் ஏக்கரும் சேர்ந்து, அதாவது ஆவரேஜாக வந்து ஏக்கர் ஒரு கோடி ரூபா சொன்னாங்க. கொடுத்தா ஒட்டுக்கா தான் கொடுப்பேன், தனித்தனியாக தரமாட்டேன் அப்படின்னாங்க. தண்ணி வசதி ரெண்டுக்குமே இருக்குது. ரெண்டுக்கு எல்பிபி இருக்குது. அதுக்கு தனி கிணறு, தனி போர், தனி சர்வீஸு, அது மாதிரி ஆற்று தண்ணி எல்லாமே இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா இது கூட்டு கிணறு இருக்குது. அப்புறம் எல்பிபி தண்ணி பாயுது. அப்புறம் ஆற்று தண்ணி வந்து இந்த ஒரு ஏக்கராவுக்கு நம்ம அந்த பதினஞ்சு மணி நேரத்துலேருந்து பிரித்து வாங்கிக்கலாம். அப்படி தான் இதனோட அமைப்பு இருக்குது. என்னென்னா அதில் தென்னை மரம் இருக்குது, அதில் தென்னை மரம் இல்லை. மற்றபடிக்கு இந்த காட்டுக்குண்டான ஜலமூலை இதுதாங்க. இந்த கரும்பு காட்டோடு வருதில்ல, இது ஜலமூலை. ஜலமூலை நல்லா இருக்குது கட்டாவில். இதுதாங்க ஜலமூலை நம்மளுக்கு இந்த காட்டுக்குண்டான ஜலமூலை. பக்கத்துல எல்லாம் கரும்பு போட்டுக்கிறாங்க. இது வந்து காடு ஒரு செவ்வக டைப் மாதிரி வருதுங்க. இது இந்த உழவு ஓட்டி விட்ட காடு பக்கத்து காடுங்க. இது வந்து பக்கத்து காடு. கொஞ்சம் அந்த அக்னி மூலம் கொஞ்சம் இழுத்து மாதிரி வந்துச்சு.
இந்த கூட்டு கிணறு சொன்னாங்களேங்க, அது அது கிணறு நல்லா இருக்குது. இந்த கிணத்துல தண்ணி கிடக்குது மேலேயே. இதில் பார்த்தீங்கன்னாங்க அக்னி மூ குப வாயு மூலைக்கும் வராது. கொஞ்சம் நடு ஓரமாக இருக்குதுங்க, வடக்கு திசையில் கீழ் கையில். கிணறு வந்து பார்த்தீங்கன்னாங்க இது யூஸ் இல்லை, இது மே கிணறு மாதிரி. இது வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இது வேணால் மூடிக்கிறதா மூடிக்கலாம். அது கிணறு கூட்டு கிணறு வேறு பக்கம் இருக்குது, இந்த கிணறு இல்லை. இப்படி தாங்க இந்த ஒரு ஏக்கர் அமைஞ்சிருக்குது. வாங்க, இது பிடிச்சிருந்துச்சின்னா அப்புறம் நம்ம ரேட் தனி குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா அதில் தென்னை மரம் இல்லை, வாய்க்காலை தாண்டி வரணும். காடு மற்றபடிக்கு இது இல்லை, தண்ணி கூட்டு கிணறு, எல்பிபி தண்ணி இருக்குது. அப்புறம் இதுக்கு உண்டான ரேட் தான். இந்த இது தனியாக பிடிச்சிருந்துச்சின்னா கூப்பிடுங்க, அப்புறம் இது உண்டான ரேட்டு கேட்டு பார்ப்போம். இது பக்கத்து காடுங்க. இந்த நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு நேர் ஏற்ற மாதிரி தெற்கு திசையில் இருக்கிற பாக்குத்தோப்பு. மண்ணெல்லாம் சிறப்பான மண்ணுங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அருமையான ஒரு அந்த காடு தான். மற்றபடிக்கு நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.